கர்மா. கர்மா என்றால் என்ன? அது எவ்வாறு செயல்படுகிறது? அதன் தாக்கம் மற்றும் அதை எவ்வாறு சமாளிப்பது? நாம் இந்த பிறவியில் நாம் எதையும் செய்கிறோம். முற்பிறவியில் நாம் செய்த செயல்களாலும் அது நமது வாழ்க்கையில் ஒரு தடத்தை அல்லது பாதிப்பை கொண்டிருக்கும். அந்த கர்மாவின் விளைவுகள் நமக்கு நேரடியாக அல்லது மறைமுகமாக சோதனை தருகின்றன. இன்று நாம் அந்த ஒழுங்கை, அதன் உள்நோக்கத்தையும் அதன் விளைவுகளையும் புரிந்து கொள்ளப் போகின்றோம். இதுதான் கர்மா. கர்மா என்பது ஒரு சமயம் நாம் செய்யும் செயல்களின் விளைவுகளை அதன் காரணத்திற்கேற்ப அனுபவிக்கும் ஒரே நடைமுறை. இதன் பொருள், நாம் எப்போது ஒரு செயலை தொடங்குகிறோமோ அது இறுதியில் நமக்கு உண்டாக்கும் விளைவுகளுக்கு பாத்திரமாக இருக்கும். இது உலகின் காரணம் மற்றும் விளைவின் ஒரு நடைமுறை. சோதனைகளுக்கு நன்மைகளுக்கான காரணமாக கர்மா இரண்டையும் அணுகுகிறது. கர்மா எவ்வாறு செயல்படுகிறது? கர்மா என்பது ஒரு வட்டமானது. ஒரு செயல் பிறகு அதன் விளைவுகளை உருவாக்குகிறது மற்றும் அதன் விளைவுகள் மற்றொரு செயலை உண்டாக்கி அது மீண்டும் முன்கூட்டிய செயலை உருவாக்குகிறது. இதை நாம் காரணம் மற்றும் விளைவு என்ற கோட்பாட்டின் கீழ் புரிந்து கொள்வோம். நல்ல கர்மா, பாசிட்டிவ் கர்மா. நீங்கள் சந்தோஷமான, கருணையான, அன்பான செயல்களை செய்து பிறருக்கு உதவுகிறீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விளைவுகள் தோன்றும். உதாரணமாக, தன்னார்வமாக பிறருக்கு உதவி செய்தல், பசியினரை தின்னச் செய்தல் அல்லது மன்னிப்பு அளித்தல். மனோகர்மா, நெகட்டிவ் கார்மா. ஒரு செயல் தீங்காக இருந்தால் அதன் விளைவாக நீங்கள் எதிர்பார்க்கும் பிரச்சனைகள் அல்லது நன்மைகள் குறைவாக இருக்கலாம். அதுவே துன்பத்தை உண்டாக்கும். கர்மாவின் தாக்கம் எவ்வாறு இருக்கும்? கர்மாவின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் உணரப்படுகிறது. சுகாதாரம், உறவுகள், தொழில் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி. இது ஒரு சிறிய செயல் தொடங்கி அது முழு உலகின் வடிவத்தை மாற்றக்கூடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உறவுகள். அடுத்தவர்களிடம் நீங்கள் காட்டும் உணர்ச்சிகள் அல்லது செயல் நீங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் உறவுகளுக்கு பெரிதும் பாதிக்கின்றது. நல்ல அன்பு அல்லது ஆவேசம் உங்கள் உறவுகளின் சுகாதாரத்திற்கு பலத்த தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக வளர்ச்சி. நன்றி சொல்லும் திறன், தன்னார்வமாக சில விஷயங்களை பகிரும் திறன் அல்லது பிரச்சனைகளை சமாளிக்கும் உளநிலை மூலம் நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். கர்மாவை எவ்வாறு சமாளிப்பது? நாம் எதிர்கொள்ளும் எந்த ஒரு சவாலையும் ஒரு வாய்ப்பு. அதனை சரியாக புரிந்து கொள்வது மற்றும் அதிலிருந்து கற்றுக்கொள்வது முக்கியம். கர்மா என்பது ஒரு நாளில் தீர்க்கப்படுவதை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதை செயல்படுத்தி முன்னேற முடியும்.
தன்னுணர்வு செல்ஃப் அவேர்னஸ் கர்மாவை சமாளிக்க முதன்மையான வழி தன்னுணர்வை வளர்க்க வேண்டும்.
உங்கள் செயல்கள் மற்றும் அந்த செயல்களின் விளைவுகள் குறித்து தெளிவான புரிதலை பெறுங்கள். அன்பு மற்றும் கருணை லவ் அண்ட் கம்பேஷன். கர்மா நம்முடைய அன்பு மற்றும் கருணை மூலம் மாற்றத்தை காணும். பிறருக்கு உதவுவது, கடவுளை உணர்வு செய்வது, இதுவே நம்முடைய நன்மைகளுக்கு வழி தருகிறது. விடுபட்ட கர்மாவை மாற்றுவது டிரான்ஸ்ஃபார்மிங் பாஸ்ட் கார்மா. பழைய கர்மா நம்முடைய வாழ்வில் இருந்தும் அதிலிருந்து வெளியேறும் வழி இருப்பதாக உணருங்கள். ஏனெனில் நாம் நமது முந்தைய செயல்களை மாற்றி புதிய மற்றும் சிறந்த வழிகளை உருவாக்க முடியும். கர்மாவை செயல்படுத்தி முன்னேறுவது எப்படி? இப்போது நாமும் வாழ்க்கையை மாறும் வழிகளை பார்க்கலாம். ஒன்று, உள்ளார்ந்த அன்பு இன்னர் லவ். நமது உள்ளார்ந்த அன்பை உணர்ந்து அதை பிறருக்கு பரப்புவோம். இதுவே நம்முடைய வாழ்க்கையை நல்லதாக மாற்றும். இரண்டாவது, சிந்தனைகளை மாற்றுதல் சேஞ்சிங் மைண்ட் செட்ஸ். நமது நினைவுகளின் சக்தி நமது அன்றாட செயல்களில் காணப்படும் மற்றும் அதன் விளைவுகளிலும் தெளிவாக இருக்கும். மூன்றாவது, பழைய வஞ்சங்களை விடுவித்தல் letting go of past resentments. எதிர்ப்புகளை விட்டுவிட்டு ஏற்றுக்கொள்வது ஒரு மிகப்பெரிய பாகமாகும். கர்மா என்பது நம்முடைய செயல்களின் விளைவுகளைத்தான் காட்டுகிறது. அதனால் நாம் நமது செயல்களை முன்னேற்றமாக மாற்றும்போது வாழ்வின் பாதைகள் மிகவும் தெளிவாக இருக்க முடியும். இதைத் தொடர்ந்து உங்களது வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படுவதை பார்த்தால் பரிசுத்தம் மற்றும் முன்னேற்றம் நம்மிடம்தான் இருக்கும்.